அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அலீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஃபضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما محمودا. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم قيام الليل قربة إلى الله عز وجل أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி வளர் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி இன்றைக்கு நம்ம பேச இருக்கக்கூடிய தலைப்பு தஹஜத்து தொழுவதால் கிடைக்கும் நற்பாக்கியங்கள். ஏராளமான நற்பாக்கியங்கள் அடையக்கூடிய மிக அற்புதமான தொழுகைதான் தஹஜத் தொழுகை. இன்ஷா அல்லாஹ் வீடியோவை கடைசி வரையும் பாருங்கள், அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த பரிசுத்தமான அவனுக்கு நெருங்கக்கூடிய அவனுடைய ரஹ்மத்துகளை பரக்கத்துகளை தரக்கூடிய அற்புதமான பாக்கியங்கள் நிறைந்த தஹஜத் தொழுகையை உலக முஸ்லீம்கள் நாம் அனைவர்களுக்கும் தொழுகக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அருமறையிலே தஹஜத்துடைய ஏராளமான சிறப்புகளை பல வசனங்களிலே நமக்கு சொல்லித் தருகின்றார். وَمِنَ اللَّيْلِ فَتَهَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ عَسَىٰ أَن يَبْعَثَكَ رَبُّكَ مَقَامًا مَحْمُودًا. இன்னும் இரவில் ஒரு சிறு பகுதிகள் உமக்கு உபரியான தஹஜத்து தொழுகையை தொழுவீராக, அதன் பாக்கியங்களால் உம்முடைய இறைவன் மகாம் மஹ்மூதா என்னும் புகழ் பெற்ற தளத்தில் உம்மை எழுப்பப்படுவான் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மகாம் இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு பதவியை அல்லாஹ் வழங்கியுள்ள அந்த பதவியை உங்களுக்கு கிடைக்கும். அது மாதிரி வேறொரு வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது, குமில்லைல் இல்லா கலீலா யா ஐயுஹல் முஸம்மில், போர்வி பொத்தி உறங்கக்கூடியவரே, குமில்லைல் இல்லா கலீலா, சிறிது நேரம் எழுந்து அல்லாஹ்வுக்காக வேண்டிய தஹஜ்ஜுத் தொழுவீராக என்று பலவிதமான வசனங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த தஹஜ்ஜுடைய சிறப்புகளை அல்லாஹ் சொல்லித் தருகின்ற அந்த தொழுகையில் உங்களுக்கு பகலெல்லாம் அலுவலகங்கள் வேறு வேலைகள்லாம் உங்களுக்கு இருக்கும். ஆனால் தஹஜ்ஜுத் நேரங்கள் அது எழுந்து நெருங்கக்கூடிய அந்த அழகான அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கீழ்வானம் பக்கம் வந்து மனிதனுடைய துவாவெல்லாம் கபூலாக்கூடிய அந்த நேரம் இருக்கிறதே, அற்புதமான நற்பாக்கியங்கள் கொண்ட அந்த நேரம். நம்ம சொல்கிறோமா இல்லையா, 27வது இரவு கிழமை நோம்புடைய 27வது இரவிலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பராத்துடைய இரவிலே, மேராஜுடைய இரவிலே, தஹஜத்துடைய இரவிலே கீழ்வானம் இறங்கி வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னிடத்தில் யாராவது துவா கேட்கக்கூடியவங்களா இருக்கின்றீர்களா? நான் துவாவை கபூல் செய்திருக்கிறேன். என்னிடத்தில் பாவ மன்னிப்பு இஸ்திக்ஃபார் தேடக்கூடியவங்களா இருக்கின்றீர்களா? உங்களுடைய பாவமெல்லாம் நான் மன்னிக்க கூடியவனாக இருக்கிறேன், உங்களுடைய தேவையெல்லாம் நிறைவேற்றக்கூடியவனாக இருக்கிறேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏராளமான நிகழ்வு நாம் எல்லாம் அறிவோம். அதிலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், தஹஜத்து ஸலாத்துல் லைல் அலைக்கும் கியாமுல் லைல் குர்பத்துன் இலல்லாஹி அஸ்ஸ வஜல்ல. முதலாவது அற்புதத்தில் ஒரு முதலாவது அற்புதம் குர்பத்து இலல்லாஹி அஸ்ஸ வஜல்ல, அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அந்த தொழுகை ஏற்படுத்தி விடுகிறது. அந்த எல்லாம் உறங்கியிருக்கக்கூடிய நேரத்திலே அந்த 3 மணிக்கு எழுந்து அந்த குளிரானாலும் பனியானாலும் தூக்கமானாலும் டயர்டானாலும் அவனுக்காக வேண்டி எழுந்து அந்த சிரமம் இருக்கிறதே, அந்த சிரமத்துக்கு உண்டான கூலி அது அல்லாஹுடைய அந்த ரஹமத்தை தவிர வேறு எதுவுமே இல்லை. அப்படிப்பட்ட அந்த நேரம் இறைவனை நெருங்கக்கூடிய நேரமாக இருக்குது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லித் தருகின்றார். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நேரத்தை எழுந்து நபி அவங்கள தேவைகளை அந்த தொழுது மண்டாடக்கூடிய அந்த அருமையான அற்புதங்களை சொல்லித் தருகின்ற அந்த அற்புதம் எல்லா சாலிஹீன்களும் வளமையான முறையிலே தஹஜத்து தொழுகக்கூடியவங்களாக இருந்தாங்க. எல்லா நபிமார்களும் எல்லா சஹாபா பெருமக்களும் முன்னோர்களும் வளமையான ஒரு தொழுகையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஃபர்து தொழுகைக்கு பிறகு மிக முக்கியமான ஒரு அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலாவுக்கு நெருங்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு தொழுகை இருக்குது என்று சொன்னால் அதுதான் தஹஜ்ஜுத் தொழுகை. அல்லாஹ் நெருங்கக்கூடிய அற்புதமான ஒரு சந்தர்ப்பம். தக்ஃபீரு துனூப், அவங்களுடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னித்து விடுகின்றார். உள்ளத்தில் இருக்கக்கூடிய எல்லா பாவங்களும் அந்த தஹஜ்ஜுத் நேரம் எழுந்து தொழுகக்கூடியவங்களுக்கு பாவமெல்லாம் மன்னிக்கப்படுகிறார். ஹைரத் துனியா வமா ஃபீஹா, துனியா உள்ள அனைத்து பொருளை விட அந்த தஹஜ்ஜுத் தொழுகை தான் மிக சிறப்புக்குரிய ஒரு தொழுகையாக இருக்கிறது. தஹஜ்ஜுத் தொழுகையா துனியாவா என்று கேட்டால் துனியாவுடைய எல்லா பொருளாதாரமும் அவங்களுக்கு வேணுமா தஹஜ்ஜுத் தொழுகையான்னு கேட்டால் தஹஜ்ஜுத் தொழுதான் இதை விட சிறப்புக்குரிய அமலாக இருக்கிறது. துனியா பொருளை விட, துனியாவை விட, துனியாவுடைய செல்வத்தை விட, துனியாவுடைய எல்லா விதமான தன்மையை விட தஹஜ்ஜுத் தொழுகை தான் மிக சிறப்புக்குரிய ஒரு தொழுகை. அதுதான் நமது சஹாபா பெருமக்கள் நபிமார்கள் எடுத்துக்கொள்வாங்க. அதுதான் நம்மளும் எடுத்துக்கொள்ள வேண்டும். தூக்கமா தஹஜ்ஜுத் தொழுகையா, நம்மளோட டயர்டா தஹஜ்ஜுத் தொழுகையா, நம்முடைய அந்த குளிர் நேரமாக தஹஜ்ஜுத் தொழுகையா நம்ம பார்த்தோம்னு சொன்னால் அந்த தஹஜ்ஜுத் தொழுகை தான் அவ்வளோ சிறப்புக்குரிய தொழுகை. எல்லாத்தையும் விட அந்த தொழுகை தான் அல்லாஹ் நெருங்கக்கூடியதாக இருக்கும் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருகின்றார்கள். அது மட்டுமல்ல, அது துஆவுல் கபூல், முக்கியமாக அந்த துவாவெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கீழ்வானத்தின் பக்கம் நம்முடைய அந்த துவாவெல்லாம் கபூல் செய்து தருகின்றான். நம்ம எவ்வளவு தேவைகளாக இருக்கிறோம், எவ்வளோ சிரமத்தில் இருக்கிறோம், அந்த நம்முடைய வாழ்க்கைக்காக வேண்டி தேவைக்காக வேண்டி என்னென்ன வேலைகளை செய்கிறோம், எவரை எந்தெந்த நபர்களை பார்க்குறோம். இப்படி இருக்கின்ற பொழுது நம்முடைய தேவைகள், நம்முடைய எல்லாம் நம்முடைய கஷ்டங்கள், நோய்கள் போவதற்கு இந்த தஹஜத் நேரத்தில் எழுந்து அல்லாஹ்விடத்தில் துவா செய்தோம்னு சொன்னால் உடனடி இஜாபத்தியான கபூலியத்தான துவா அல்லாஹ் கபூல் செய்கிறான் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தருகின்றார்கள். அன்னஹு யஜ்ரிபு ரிஸ்க, நம்முடைய ரிசுக்கு எல்லாம் இழுத்து கொண்டு வரப்படுகிறது. பரக்கத்தான் அந்த நேரம், தஹஜத்துடைய நேரம். யஜ்ரிபு ரிஸ்க, ரிசுக்கை இழுத்து வர கொண்டு வருகிறது. ரிசுக்குன்னு சொன்னால் உணவு, வீடு, வாகனம், உடை, நம்முடைய தேவைகள், என்னென்ன வாழ்க்கையிலே நம்முடைய தேவைகள் இருக்கிறதோ அத்தனை நம்மளை தேடி வருகிறது அந்த தஹஜத் தொழுகையின் மூலமாக. நம்ம என்ன செய்கிறோம்? அந்த தஹஜத் தொழுகை மட்டும் விட்டுவிட்டு மற்ற எல்லா குறுக்கு வழியிலும் சென்று ரிசுக்குகளை நம்ம அடையக்கூடியவர்களாக இருக்கிறோம், முயற்சி செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம். அது இரவோடு போகக்கூடியவங்க இருக்கிறாங்க, வெளிநாட்டுக்கு போகக்கூடியவங்களாக இருக்காங்க, மலையிலே வேலை செய்யக்கூடியவங்களாக இருக்காங்க, கடும் வெயிலில் வேலை செய்யக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. ஆனால் தஹஜத் தொழுகை விட்டு விட்டு இந்த வேலையெல்லாம் செய்கிறாங்க. ஆனால் பெருமனார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுகின்றார்கள், நீங்கள் அந்த தஹஜத்து நேரத்தை தொழுகை தொழுது விடுவீங்கன்னு சொன்னால் அத்தனை உங்களுடைய வாழ்க்கை ஆதாரங்களும் வாழ்வாதாரங்களும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா லேசான முறையிலே உங்களுக்கு ஒப்படைத்து விடுவார் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தருகின்றார்கள். அதே போன்று நம்முடைய அந்த பொருத்தங்களை நம்ம எல்லோரையும் சந்தோஷப்படுத்தலாம் என்று நம்ம எண்ணுகிறோம். மனைவி, மக்களை, நம்முடைய நட்பு வட்டாரம், நம்முடைய பழகக்கூடிய நண்பர்கள் எல்லாரும் நம்ம வந்து அவங்களுடைய பொருத்தத்தை, அவங்கள மனசை நம்ம என்ன செய்யணும், நம்ம அந்த பொருந்திக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம செய்கிறோம். ஆனால் யாரையும் பொருந்திக்க கொள்ளவே முடியாது. ஏதாவது ஒரு நேரங்களில் நமக்கு என்ன ஆகும், சண்டைகள் வந்துவிடும், நம்மளை பொருந்திக்க மாட்டாங்க. நம்மளை வந்து நம்ம செய்யக்கூடிய வேலைகளை அவங்க என்ன செய்வாங்க, ஏதோ ஒரு நேரத்தில் நம்மளை பிடிக்காதவங்களா மாறிடுவாங்க. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், நீங்கள் தஹஜ்ஜுத் தொழுகையாளியாக இருந்தால் அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைத்து விடுகிறது. யாருடைய உலகத்தில் பொருத்தமும் கிடைக்கவே முடியாது. என்னதான் நீங்கள் வேலை செஞ்சாலும் ஏதோ ஒரு நாளில் ஒரு திருமணமே முடியுது, அழகான முடியும், அந்த விழா முடியும், கடைசி நேரத்தில் சண்டை வந்துடும். சாப்பாடு எனக்கு கிடைக்கல, உனக்கு கிடைக்கல, அவங்களுக்கு அதிகமாக சாப்பாடு போட்டாங்க அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு சின்ன ஒரு குறைகளை பார்த்து பொருத்தம் இல்லாமல் மனிதர்களுடைய நிலைமை மாறி. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பொருத்தம் அந்த தஹஜ்ஜுத் தொழக்கூடியவங்களுக்கு அவனுடைய பொருத்தம் கிடைச்சி விடுகிறது என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லித் தருகின்றார்கள்.
அதே போன்று மத்தருத்து தாயில ஜசத், நோய் நிவாரணியாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தஹஜ்ஜத் தொழக்கூடியவங்களுக்கு அந்த நோயை ஷிஃபாவை தருகின்றார். எத்தனோ நோய்கள், எவ்வளோ பெரிய நோய்கள், கிட்னி ஃபெயிலரு, அது மாதிரி கேன்சரு, அது மாதிரி மிகப்பெரிய அபகட முசீபத்தான பல பல நோய்கள், பலவிதமான அட்டாக் நோய்கள், பல விதத்தில் இருக்கக்கூடிய புதுசு புதுசாக இருக்கக்கூடிய நோய்கள், கொரோனா போன்ற வைரஸ் போன்ற நோய் நொடிகள், வைரஸ் காய்ச்சல்கள், இவை எல்லாத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களிலிருந்து அந்த நிவாரணம் கிடைக்க வேண்டுமா? தஹஜ்ஜத்தை தொழுது துவா செய்யுங்க. நோய் நிவாரணியாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களுக்குரிய அந்த வாழ்க்கையை சிறப்பாக்கி தருகின்றார், அற்புதத்தை தருகின்றார். அது மட்டுமல்லாமல் ரஹ்மத்துல்லா தஹஜத்து ஸலாத்துல் லைலி ரஹ்மத்துல்லா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து கிடைக்கக்கூடியதாக இருப்பாங்க. ரஹ்மத்துகளை அதிக அதிகமான ரஹ்மத்துகளை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவங்களுக்கு கொடுப்பார். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கின்றார்கள், தஹஜ்ஜத் தொழக்கூடியவங்களுக்கு நாளை மறுமையிலே கேள்வி கணக்கு கேட்கக்கூடிய அந்த நேரத்திலே 70,000 பேர்களை கேள்வி கணக்கு இல்லாமல் சொர்க்கம் செல்லுவாங்க. அந்த கூட்டத்திலே தஹஜ்ஜத் தொழக்கூடியவங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கேள்வி கணக்கு கேட்காமல் அனுப்பிவிடுவான் சொர்க்கத்துக்கு என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்றார். அப்படிப்பட்ட ஏராளமான தன்மைகள், ஏராளமான சிறப்புகள் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தஹஜ்ஜத் நேர தொழுகையை வைத்திருக்கிறான். அருமையான பரக்கத்து பொருந்திய நாம் எல்லாம் மேராஜுடைய இரவிலே சிறப்பான நன்மைகள்லாம் செய்துவிட்டு நோம்பாளிகளாக இந்த நோம்பலை வைத்துக்கொண்டு தஹஜ்ஜத் தொழுது கொண்டு நம்ம இருந்து கொண்டு இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வரக்கூடிய ஷாபான் மாதங்கள் நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அதுக்கடுத்து ரமலான், இனி ஒரு மாதத்தை ரமலான் வந்துவிடும். நம்மெல்லாம் அந்த ரமலான் காலங்களிலே அற்புதமான ஒரு புனிதமான அந்த தஹஜ்ஜத்துடைய நேரங்களிலே, சஹருடைய நேரங்களிலே, பரக்கத்து பொருந்திய நேரங்களிலே நம்ம எழுந்து அழகான முறையில் ஒரு 3 மணிக்கு நம்ம எழுந்தோம்னு சொன்னால் அந்த தஹஜ்ஜத்து அந்த சஹரெல்லாம் முடித்து விட்டு அல்லாஹ்வுக்கு அருமையான அந்த தஹஜ்ஜத் தொழுகையை தொழுது விட்டு துவா செய்தோம்னு சொன்னால் நிச்சயமாக அந்த துவாவுக்கு கபூலியத்தான துவாவாக, அல்லாஹ்வுடைய ரஹ்மத் தரக்கூடிய மாதமாக, அல்லாஹ்வுடைய பரக்கத்து கிடைக்கக்கூடிய மாதமாக நம்முடைய எல்லா தேவைகளையும் உலகத்திலே பலவிதமான குழப்பங்கள், பலவிதமான இயற்கை சீற்றங்கள், வரக்கூடிய எல்லா விதமான நிலநடுக்கங்கள், புயல் மழைகள், அது மாதிரி பனி பொழிவுகள், இது மாதிரி உலகத்திலே யுத்தங்கள் அனைத்திலிருந்தும் பொருளாதார வீழ்ச்சிகள், கடன்கள் போன்ற எல்லா விதமான பிரச்சனைகள் இருந்து நம்ம அதிக அதிகம் அழுது தொழுது துவா செய்யக்கூடிய கட்டத்தை இருந்து கொண்டிருக்கிறோம். நமக்கெல்லாம் அழகான ஒரு சந்தர்ப்பம் கிடைத்து விட்டது. ரமதான், இந்த ரமதான் 2025வது ரமதான் ஆண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆரோக்கியமான நிலையிலே நல்ல ஒரு நிலையிலே சீதோசனத்தை தந்து ரமதான் காலத்தை நமக்கு வரவேற்கிறோம். அப்படிப்பட்ட சிறப்பான அந்த மாதம் அடைந்து எல்லோரும் தஹஜ்ஜத் தொழுது காலங்கள் பூராவுமே தஹஜ்ஜத் தொழுகையாளிகளாக சாலியங்களை எப்படி வளமையாக கொண்டு அந்த தொழுகை கடைபிடித்து அல்லாஹ்விடத்திலே துவா கேட்டு வாழ்க்கையெல்லாம் வெற்றி பெற்றார்களோ அப்படிப்பட்ட சிறந்த ஒரு வாழ்க்கையாக நம்முடைய வாழ்க்கையெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்து அருள்புரிவானாக. இந்த வீடியோக்களை பார்க்க கொண்டிருக்கின்ற ஏராளமானவர்கள் துவா செய்ய சொல்லியிருக்கிறார்கள். ஃபோன் மூலமாகவும் கமெண்ட் மூலமாகவும் துவா செய்ய சொல்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுடைய எல்லா தேவைகளையும், குறிப்பாக வியாபாரங்களை, வீடுகளிலே மனை மக்களை பறக்கச் செய்து அவங்களுடைய எல்லா துவாக்களையும் அல்லாஹ் கபூல் செய்து வரக்கூடிய ரஜபு ஷாபானிலே பறக்கச் செய்து ரமலானை அடையும் பாக்கி தந்து நம்ம எல்லோரையும் உயிருக்கும் மேலான கண்மை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே சங்கமிக்கும் பாக்கியத்தை வல்லோன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.